Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் சிறகடிக்க ஆசை சீரியலில் வெற்றி வசந்த் இருக்காங்க. அவங்களுக்கு இன்றைக்கி மேரேஜ். அண்ட் பொன்னி சீரியலில் பொன்னி கேரக்டர் பண்ணுற வைஷ்ணவி அவங்க தான் அவங்களோட ஒய்ஃப். இவங்க ரெண்டு பேருக்கும் இன்றைக்கி வந்துட்டு கல்யாணம் ஆகியிருக்கு. இவங்க எல்லாருக்குமே எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம சைட்லேருந்து நம்மளும் வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அண்ட் இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அண்ட் வைஷ்ணவி கூட டூ டேஸ் முன்னாடி ரொம்பவே வந்துட்டு சேடாக இருந்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி வசந்த்க்கு நீங்கள் ஜோடியா அப்படின்னு சொல்லி நிறைய பேட் கமெண்ட்ஸ் வரதை பற்றி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் கூட வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சோகமாக, ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க, என்னை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு, நான் சந்தோஷமாக இருக்கேனா இல்லையான்றது எனக்கு தெரியும், என்னோட வருங்கால வீட்டுக்காரருக்கு தெரியும், நீங்கள் ஏன் வந்துட்டு கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இவங்களோட மேரேஜ் ரெண்டு நாளாக ரொம்பவே சூப்பராகவும் கலகலப்பாகவும் செம்ம கொண்டாட்டமாக தான் இருக்குது. இவங்களோட மேரேஜ்க்கு எல்லாருமே வந்துட்டு வந்திருக்காங்க, விஜய் டிவி ஆக்ட்ரஸ்லாம். இன்றைக்கி இவங்களோட கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன, உங்களோட விசேஷம் கமெண்ட்லாம் மறக்காமல் சொல்லிவிடுங்க. Thank you.